பாக்கியலட்சுமி அக்கா, பாக்கியலட்சுமி அக்கா, என்ன பண்றீங்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
அவ்வளோதான், இவ தோஸ்து வந்துட்டா அவ்வளோதான். இனிமேட்டு ஊர் கதை உலக கதை எல்லாம் பேசுவாங்க உட்காந்துன்னு. இதே நாங்கள் பேசினா குறை சொல்கிறது, குத்தம் சொல்கிறது. சாமி, ஏம்மா பாக்கியம், உன் தோஸ்து வந்துட்டா.
இல்ல மனுஷா, தெரியுது தெரியுது, நீ போ போ சாப்பிடு, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம். பாக்கியலட்சுமி அக்கா, பாக்கியலட்சுமி அக்கா, நான் கூப்பிடுறது காது கேக்குதா? கேக்குது சரோஜா, கதவு திறந்தா இருக்கு, உள்ள வா.
நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான், ரெண்டு குடும்பத்தை இடித்து தள்ளிடுவீங்க. நான் போகிறேன் என்னுடைய.
ஒரு வழியா சாப்பாடு செஞ்சியாச்சு. இந்த மனுஷனை ஆளவே காணும், வெளியில போனாலும் ஒண்ணுமே வரல. என்னதான் பண்றாரோ தெரியல. ஃபோனை பண்ணுவோம் அந்த மனுஷனுக்கு. ஹலோ, எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, சாப்பாடு செஞ்சாச்சு. ஆபீஸ்க்கு போகணும்னு ஒரு எண்ணம் இல்லையா? வாங்க வாங்க மனுஷா, வா சீக்கிரம். அவர் வரட்டும், அதுக்குள்ள ஒரு 5 நிமிஷம் தூங்கலாம். நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை சாமி.
பாக்கியம் பாக்கியம், காலங்கத்தில் தூங்குற, ஃபோன் பண்ணி கத்தனை, இப்போ என்ன படுத்து தூங்குற? பாக்கியம் பாக்கியம், எழுமா.
ஏல மனுஷா, என்னதான் உனக்கு பிரச்சனை? போ, கிச்சன் ரூம்ல சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பு. நான் கொஞ்ச நேரம் தூங்க கூட நிம்மதியாக விட மாட்டியா? ஏன் காலங்காலத்தில் கத்துற?
நான் கத்துறேன்னா நீ தான் ஃபோன் பண்ணி கத்தன, இப்போ நான் கத்துறேன்னு சொல்றியா? எழுமா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்ட அப்புறம் தூங்குவேன். சாப்பாடு போட்டு வந்து கொடு, நான் சாப்பிட்றேன்.
ஏன்னா மனுஷா, டெய்லி நான் தான் சாப்பாடு போட்டு வந்து கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் போட்டு தின்னு, எனக்கு குறுக்கெல்லாம் வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
ஏதோ பண்ணுமா, நான் சாப்பிட்டு ரெடி ஆயிட்டு குளிச்சுட்டு போகிறேன்.
சரி போ மனுஷா, சும்மா நிம்மதியாக விட மாட்டேரு.
இவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல. இத்தனை நாள் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, என்னானோ தெரியல. நாம போவோம்.
பாக்கியலட்சுமி அக்கா, பாக்கியலட்சுமி அக்கா, என்ன பண்றீங்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
அவ்வளோதான், இவ தோஸ்து வந்துட்டா அவ்வளோதான். இனிமேட்டு ஊர் கதை உலக கதை எல்லாம் பேசுவாங்க உட்காந்துன்னு. இதே நாங்கள் பேசினா குறை சொல்கிறது, குத்தம் சொல்கிறது. சாமி, ஏம்மா பாக்கியம், உன் தோஸ்து வந்துட்டா.
ஏல மனுஷா, தெரியுது தெரியுது, நீ போ போ சாப்பிடு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம். பாக்கியலட்சுமி அக்கா, பாக்கியலட்சுமி அக்கா, நான் கூப்பிடுறது காது கேக்குதா? கேக்குது சரோஜா, கதவு திறந்தா இருக்கு, உள்ள வா.
நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான், ரெண்டு குடும்பத்தை இடித்து தள்ளிடுவீங்க. நான் போகிறேன், என்னுடைய வேலையை பார்க்குறேன்.
என்ன சரோஜா காலங்காத்தால கத்திட்டு கிடக்குற? நான் கத்துறேனாக்கா? அக்கா, உங்க கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்ன என்ன விஷயம் சரோஜா சொல்லு, பொறுமையா சொல்லு. உக்காரு ஃபர்ஸ்ட் முதல்ல. சரி உக்காந்தே பேசுவோம், வா வந்து சோபா மேல உக்காரு. இல்லை பாக்கியலட்சுமி அக்கா, நான் கீழே உக்காரேன், அப்பதான் நான் பழக்கூறத்துக்கு வசதியா இருக்கும். அக்கா, எங்க வீட்டு பக்கத்துல இருக்காதானே வசந்தி, அவளுக்கும் அவங்க புருஷனுக்கும் ஏதோ சண்டை போல. அதை வீட்டில் சண்டை போடாம தெருவில் நிச்சு சண்டை போடுறாங்க. அது ஊரே வேடிக்கை பார்க்குது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அவங்க சண்டை போட்டது?
என்னட்டி சொல்கிற? எனக்கு எதுவுமே தெரியலை. நான் வீட்டுக்குள்ளே இருந்தேனா இவங்க கிட்ட ஓரியாடுறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்குது. அப்புறம் எப்படி நான் தெருவுக்குள்ளே வர போகிறேன்? அதை பற்றி சொல்லலான்னு தான் வந்திருக்கேன். சரி சொல்லு சரோஜா. நேற்று என்னாச்சுன்னா, இவ ஒரு 3 நாளாக சாப்பாடு ஒழுங்காக செய்யலையாம். அதனால் அவன் புருஷனுக்கு வந்து குடிச்சிட்டு வந்து எதுக்கு சாப்பாடு செய்யலை கேட்டிருக்கா. அதுக்கு வந்து இவ வந்து நீ என்னடா வாங்கிட்டு வந்து போட்டிருக்க, உனக்கு சாப்பாடெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு என்னென்னமோ பேசினாலாம். அதனால அவன் வந்து இவ முடிய பிடிச்சி இழுத்து வெளியில தெரு வெளியில வந்து விட்டுட்டான். அப்புறம் என்னாச்சு சொல்லு. ஏன் இவளுக்கு சாப்பாடு செய்யறதுக்கு என்ன நோகுதா? செஞ்சு போட வேண்டியது. நான் வாங்கிட்டு வந்து தரேன், வாங்கிட்டு வந்து போடல. இவளால முடிஞ்சு செய்ய வேண்டியதானே, செஞ்சு போடு. என்ன குறைஞ்சிருவா இவ? அதுதான் தெரியலக்கா. அப்புறம் என்னாச்சுன்னா, இவ வந்து அவன் அடிக்கிறான், அவன் வந்து இவன் அடிக்கிறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தெருவில் சண்டை போடுறாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே வச்சுக்காம இதெல்லாம் வெளியில சண்டை போட்டுருக்காங்க மாற்றி மாற்றி. ஊரை வேடிக்கை பார்க்குது, யாருமே தடுக்கல. எல்லாரும் நிச்சு வான்னு வேடிக்கை பார்க்குறாங்கக்கா. இந்த காலத்துலலாம் அப்படிதான் சரோஜா, எல்லாரும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க தவிர யாரும் தடுக்க மாட்டாங்க. அடுத்து சொல்லு. எனக்கு அவங்க சண்டையை பார்த்து சிரிக்கிறதா அழுறதானே தெரியலக்கா. அவ்வளோ சிரிப்பு வருது எனக்கு. என்னையால் சிரிப்பு அடக்கவே முடியலக்கா. அவ்வளோ நேரம் சிரித்தேன். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்னைய பார்க்குற மாதிரியே தெரிஞ்சிச்சு. என்னையும் ஒரு வாரத்துக்கு கூப்பிட்டுருந்தா நான் வந்துட்டு போயேன்ல. எனக்கு தெரியவே இல்லைக்கா. நான் அந்த வழிக்கு எதர்ச்சியாக போனேன், அப்போ நடந்துச்சு. சரி, எனக்கு அந்த ஞாபகமே இல்லை உங்களை கூப்பிடலான்னு.
நாம குளிச்சு சாப்பிட்டு ரெடி ஆயிட்டோம். இப்போ ஆபீஸுக்கு கிளம்ப போகிறோம். இன்னும் கதை விட்டே இருக்காங்க. என்னத்தான் அப்படி பேசுவாங்களோ தெரியல இவங்க. நாம கேட்டால் சண்டை தான் வரும். நாம பாட்டு கிளம்புவோம். என்னம்மா சரோஜா, இப்போ வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணா, எங்கள் வீட்டு பக்கத்தில் சண்டை, அதை பற்றி சொல்லலான்னு தான் வந்த பாக்கியா லட்சுமி அக்காட்ட. அந்த மனசு ஆஃபீஸ் கிளம்பிட்டீரா?
கிளம்பிட்டேன் பாக்கியம். நான் போகிறேன், பத்திரமா இரு.
சரி போங்க, சீக்கிரம் வாங்க சாயங்காலம்.
சரி போகிறேன்.
ம் சரி, நீ சொல்லு சரோஜா. அப்புறம் அக்கா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. இவ வந்து அவன் முடிய பிடிக்கிறது, அவன் வந்து இவன் முடிய பிடிக்கிறது, ரெண்டு பேரும் இழுத்து அப்படி சண்டை போடுறாங்கக்கா. ஒரு மணி நேரத்து மேலே சண்டை போடுறாங்க ரோல் நிச்சு. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு ஒரு விவஸ்தையே இல்லை அவங்களுக்கு. அப்படி சண்டை போடுறாங்கக்கா. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அதனால நான் ஓரமாக நிச்சிட்டேன். என்னால் தடுக்க முடியல. நான் போய் தடுத்து நம்மளுக்கு ஏதோ 9 நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அமைதி ஆயிட்டேன். இப்படியெல்லாம் நடந்துச்சு சரோஜா, அடுத்து சொல்லு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் துணியும் அங்கங்கே கிழிஞ்சு போயிடுச்சுக்கா. அப்புறம் வந்து அவங்க சொந்தக்கார யாரோ ஒரு பையன்தான் வந்து தடுத்தான். தடுத்துட்டு அப்புறம் எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க, அப்புறம் நான் கொஞ்சம் நேரம் பேசினா பேசிட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டான். சமாதானப்படுத்திட்டு அப்புறம் அவன் போயிட்டான். இல்லைன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கும். சாமி, இப்படியெல்லாம் சண்டை போடுவாங்களா அப்படின்னு தான் இருக்குது எனக்கு. சிரிப்பு சிரிப்பு தான் வந்துச்சு.
சரி சரோஜா, நான் அப்புறம் பேசுகிறேன். எங்கள் பசங்களை ரெடி பண்ணி அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும். சரி, அப்புறம் பேசலாம். மதியமாக வா, இல்லைன்னா நான் வரேன் உங்கள் வீட்டுக்கு. சரிங்க அக்கா, எங்கள் வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நானும் ஸ்கூலுக்கு அனுப்பணும் பசங்களை. சரி, நான் போகிறேன், அப்புறம் பேசலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க்கா, நீங்கள் வந்து தான் நல்லா இருந்திருக்கும். அங்கே சண்டையில் செம்ம சிரிப்பு சிரிப்பு தான் எனக்கு வந்துச்சு. போய் தடுக்கணும்னு ஒரு எண்ணம் கூட எனக்கு வரல. சரி, வரேன்க்கா. எப்பாடா, நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போதான் ஆறுதலாக இருக்குது. இவளுக்கு வேறு வேலையே இல்லை, ஊர் கதை உலக கதை பேசுகிறது தான் வேலை என்கிட்ட வந்து. சாமி, அடுத்தவங்க கதைனா இவன் அப்படி தான் அலையிறானே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.